ரஷ்ய அதிபர் புதினின் மறுபக்கம். உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருக்கும் புதினின் அந்தரங்க வாழ்க்கை பற்றிய எந்த தகவலும் வெளியே கசிவது இல்லை. கொரோனா சமயத்தில் சுமார் இரண்டு ஆண்டு காலம் வெளியே தலை காட்டாததால் அவரை பற்றி பல வதந்திகள் பரவின. நரம்பு சம்பந்தப்பட்ட பார்க்கின்சன் மற்றும் மனநோயால் பாதிக்கப்பட்டு இருப்பதாகவும் தனி இடத்தில் அவர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் வீடியோ காட்சிகளை மேற்கோள் காட்டி ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டு இருந்தது. ஆனால் இந்த செய்தியை அதிபரின் கிரெம்ளின் மாளிகை திட்டவட்டமாக மறுத்தது. புதினின் உடல்நிலை குறித்து பிற நாடுகளுக்கு ஏதாவது தடயம் கிடைத்துவிடக்கூடாது என்பதில் ரஷ்ய அரசு மிகவும் எச்சரிக்கையாக இருந்தது. இதனால் புதின் வெளிநாடுகளுக்கு செல்லும்போது அவரது பாதுகாப்பு அதிகாரிகள் அவரது கழிவுகளை கூட அங்கு விட்டு வைக்காமல் சேகரித்து கொண்டு வந்து விடுவார்கள் என்று கூறப்படுகிறது. இதற்காக பாதுகாப்பு படையில் எப்போதோ ஒரு அதிகாரி சூட்கேஸுடன் அவருடன் செல்வார். உக்ரைன் போர் விவகாரம் குறித்து ட்ரம்ப்புடன் பேச்சு நடத்துவதற்காக கடந்த ஆண்டு பதினைந்தாம் தேதி அமெரிக்காவின் அலாஸ்காவுக்கு புதின் வந்தபோது அவருடன் ஒரு பாதுகாப்பு அதிகாரி சூட்கேஸுடன் சென்றது. இதை உறுதிப்படுத்துவதாக அப்போது தகவல் வெளியானது. புதினை போலவே உருவம் கொண்ட ஆறு பேர் அவருடன் இருப்பதாகவும் புதினுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதால் சில இடங்களுக்கு அவருக்கு பதிலாக அந்த ஆறு பேரில் ஒருவர் செல்வதாகவும் ஒரு தகவல் உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரியில் நடைபெற்ற மாஸ்கோ பல்கலைக்கழக மாணவர் விழாவில் புதின் கலந்து கொண்டார். ஆனால் இங்கிலாந்தில் இருந்து வெளியாகும் ஒரு பத்திரிகையில் அது புதின் அல்ல என்றும் அவரை போன்ற தோற்றம் கொண்டவர் என்றும் தோ தோற்றம் கொண்டவர்தான் கலந்து கொண்டார் என்றும் பரபரப்பான தகவல் வெளியானது. அந்த தகவலையும் ரஷ்ய அதிபர் மாளிகை உடனடியாக மறுத்தது. புதினுக்கு பதினைந்து நாடுகள் கௌரவ டாக்டர் பட்டம் உள்ளிட்ட பல உயரிய விருதுகளை வழங்கியுள்ளன. உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்ததை தொடர்ந்து அதில் சில நாடுகள் அவருக்கு தாங்கள் வழங்கிய விருதுகளை திரும்ப பெறுவதாக அறிவித்தன. புதின் சர்வாதிகாரி அல்ல என்ற போதிலும் அவர் ஒற்றை அதிகார மையமாக விளங்கி எதிர்ப்பு குரல்களை ஒடுக்கி வருவதாக அவரது அரசியல் எதிரிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். அவர் மீது ஊழல் மற்றும் சொத்து குவிப்பு புகார்கள் கூறப்பட்ட போதிலும் அவை நிரூபிக்கப்படவில்லை.